ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசா அவதாரத்துல கிருஷ்ண அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல கிருஷ்ண பரமாத்மா யமுனை நதிக்கரைக்கு வந்து பாக்குறாரு. அங்க அந்த மரம், செடி, கொடிகள் எல்லாமே கருகி இருக்கு. ஒரே ஒரு மரம் மட்டும் பச்சையா இருக்கு. அது கடம்ப மரம். கருட பகவானால அமிர்தம் தெளிக்கப்பட்ட அந்த மரம். அந்த மரத்துக்கிட்ட ஏறி நின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அதற்கு முன்னாடியே அந்த குளத்துல தண்ணி குடிச்ச சில ஜீவராசிகள் இறந்து போயிருந்தன. அதனாலதான் விஷமும் நிறைந்த தண்ணியை சுத்தமாக்குறதுக்காக கண்ணன் அங்க வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த விஷயம் அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு ஊர் மக்கள் எல்லாரும் அங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. கண்ணனும் அந்த பக்கமா தான் போயிருக்கான்னு சிறுவர்கள் சொன்னதுனால எல்லாருமே அந்த பக்கம் வந்துட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. கண்ணன் என்ன பண்றாரு, அந்த மரத்து மேல ஏறி நின்னு கீழே தண்ணிக்குள்ள குதிக்கிறார். யசோதாவும் அங்க வந்துட்டாங்க. யசோதாவும் தன்னுடைய மகனும் மேல குதிக்கிற தண்ணிக்குள்ள குதிக்கிறத பாத்துட்டாங்க. இப்படி விஷம் நிறைஞ்ச தண்ணிக்குள்ள தன்னோட மகன் குதிச்சுட்டானேன்ற பதட்டத்துல அவங்களும் தண்ணிக்குள்ள இறங்குறாங்க. தண்ணிக்குள்ள இறங்கின உடனே மயக்க நிலையை அடைஞ்சு வெளியில தூக்கிட்டு வந்து அவங்கள போட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த விஷம் தாக்கிருச்சு. அதனால கீழே குதிச்ச கண்ணன் காளிங்கனுடைய சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காளிங்கனுக்கு ஒரே தொந்தரவு. ஏன்னா யாரு மேல குதிச்சு நம்மளுடைய அமைதியை குலைச்சது அப்படின்னு சொல்லி மேல வந்து பார்க்கும்போது கிருஷ்ணன் குழந்தை வடிவமா இருக்காரு. இந்த குழந்தையா கீழே விழுந்து இவ்வளவு ஒரு அலைகளை ஏற்படுத்துச்சு, இவ்வளவு கடினமான அலைகளை ஏற்படுத்துச்சு, இருக்காதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்திலேயே சிரிக்கவுமே அவனுக்கு கோபம் வந்து என்ன பண்றான், தன்னுடைய வாளால கிருஷ்ணரை சுத்த ஆரம்பிக்கிறான். ஆனா அவரு அவருடைய உருவத்தை பெருசாக்கி காளிங்கனுடைய தலை மேல ஏறிட்டாரு. நூற்றுக்கணக்கான தலைகள் மேல நின்னு நடனம் ஆட ஆரம்பிக்கிறாரு. அதுதான் காளிங்க நர்த்தனம். அந்த நர்த்தனம் ஆட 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 அவருடைய பாதச்சுவடுகள் அவரோட தலையில பட பட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாறாங்கல்ல தூக்கி அடிச்சது மாதிரி இருந்ததாம். காளிங்கனுக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளவு இந்த பிஞ்சு கால்கள் இவ்வளவு பலமானதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ரத்த கக்கிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல காளிங்கனுடைய மனைவிமார்கள் நாகபத்தினிமார்கள் என்ன பண்றாங்க, மேல ஏறி வந்து எங்க கணவரை விட்டுருங்க, மன்னிச்சிருங்க, அவர் செஞ்சது தப்புதான், அவருக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அவரை விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்டாங்க கிருஷ்ணர்கிட்ட. அந்த காரணத்தினால காளிங்கனை விட்டாரு கிருஷ்ணர். விட்டுட்டு என்ன சொன்னாருன்னா, உனக்கு இந்த இடம் ஏற்றது அல்ல, நீ கடலுக்கு போயிரு, இங்கே மக்கள் வாழ்ற இடம், இந்த தண்ணியை அசுத்தப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை விரட்டுறதுக்காகத்தான் உள்ள வந்தாரு. அதே மாதிரி காளிங்கனும் தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுட்டு கடலுக்கு போயிட்டான். ஆனா காளிங்கன் அவர் தலை மேல ஏறி ஆடினதுனால புனிதம் அடைஞ்சான் காளிங்கன். இந்த வரலாறு சொல்லுது. அதே மாதிரி கலை கரைக்கு வந்து அவங்க அம்மாவை எழுப்பிட்டாரு. அவங்க அம்மாவும் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டாங்க. அந்த மக்கள் எல்லாரும் அந்த யமுனை நதி புனிதம் அடைஞ்சதை நினைச்சு எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. திரும்ப அந்த தண்ணிய மக்கள் உபயோகப்படுத்துற அளவுக்கு நல்ல தண்ணியாக மாறிடுச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் கிருஷ்ண பரமாத்மா செஞ்சுக்கிட்டே வந்தாரு. ஒரு தடவை எல்லாரும் இந்திரனை வணங்கிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னாரு, நீங்க இந்திரனை வணங்குறத நிறுத்திட்டு நீங்க கோவர்தன மலையை வணங்குங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சொன்னாரு. உடனே மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த கோவர்தன மலையை வணங்க ஆரம்பிச்சாங்க. கோவர்தன மலையை வணங்க ஆரம்பிச்ச உடனே இந்திரனுக்கு கோபம். நமக்கு பூஜை புனஸ்காரம் எதுவும் செய்யாம கோவர்தன மலைக்கு இல்ல வணங்குறாங்க, அதனால இவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு என்ன பண்ணா இந்திரன், மழை பெய்ய ஆரம்பிச்சது. விடாத மழை ஊத்திக்கிட்டே இருக்காரு. இதை அறிஞ்ச கிருஷ்ணவன் என்ன பண்றாரு, நேரா கோவர்தன மலைக்கு போய் அந்த மலையை தன்னுடைய சுண்டு விரலால தூக்கி நிறுத்திட்டாரு. அந்த மலைக்கு அடியிலேயே அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஏழு நாள் இருந்தாங்களாம். அப்பையும் அவர் விடாம கையிலேயே பிடிச்சிட்டு இருந்தாராம் அந்த மலையை. கோவர்தனகிரி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலையை பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த மலை பெய்ய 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 அந்த மலை இவங்களை எந்த இதுவும் பண்ணல. இதனால ஆத்திரமடைஞ்ச இந்திரன் ஒரு அளவுக்கு மீறி மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சுட்டான் கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணா எங்களை மன்னிச்சிரு, நான் என்ன மன்னிச்சிரு, நான் தவறு பண்ணிட்டேன், மக்கள் என்ன கும்பிடாதனால நான் ஒரு வெறுப்படைஞ்சிட்டேன், எனக்கு ஒரு தலக்கணம் ஆணவம் வந்துருச்சு, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரு. அப்பதான் அந்த கோவர்தனகிரியினுடைய மகிமை தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, கிருஷ்ணனுடைய மகிமையும் அப்பதான் எல்லாருக்கும் தெரிய வருது. ஏன்னா ஒரு மலையவே சுண்டு விரல்ல எப்படி ஏழு நாள் தாங்கி இருக்க முடியும்? எல்லாரும் கிருஷ்ணரை வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த கோவர்தனகிரி மலையையும் வணங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி நிறைய லீலைகள் கிருஷ்ண பரமாத்மா பண்ணிட்டே இருக்காரு. இன்னும் நிறைய லீலைகள் உள்ளது. அது மட்டும் இல்ல, இந்த கம்சனை எப்படி அழிச்சாரு அப்படிங்கிறத நம்ம அதி விரைவில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.